இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
துலாம் ராசியில் செவ்வாய் பகவானுடைய சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதமும், ராகு பகவானுடைய சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதமும், குரு பகவானுடைய விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதமும், மூன்று நட்சத்திரங்களின் ஒன்பது பாதங்களை கொண்டது துளராசி. காலபுருஷனுக்கு ஏழாவது வீடு. அசுர குரு சுக்கிர பகவானுடைய இரண்டாவது வீடு. விசுவாவசு ஆண்டு பொது பலன் காணலாம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை மகர லக்னம் சுவாதி நட்சத்திரத்தில் துலாம் ராசியில் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. நவ கிரகங்களில் சூரியன் வந்து ராஜா, சேனாதிபதி, அர்க்காதிபதி, மேகாதிபதி என நான்கு பொறுப்பு வகிக்கிறார். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு மரக்கால் மழை அளவு உண்டு. நாடெங்கிலும் இடி மின்னலுடன் கனமழை பொழியும். ஏரி, கிணறு, குளங்குட்டை, ஆறு, நதிகளில் வெள்ளம் வந்து பெருகெடுத்து ஓடும். சூரியன் வந்து நான்கு பொறுப்பு வைக்கும்போது அனல் காற்று வீசும். உக்கரத்தால் மனிதர்கள், விலங்குகளுக்கு புதிய நோய் நொடி வரும். தங்கம் விலை உயரும். விவசாயம் நவதானிய விலை குறையும். உலகெங்கிலும் தெய்வ பக்தி, ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். கால்நடை உற்பத்தி அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். மக்கள் வந்து அதிகாரத்துடன் அனுசரிப்பு தன்மை இல்லாமல் நடந்து கொள்வார்கள். விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நிகழ்கிறது. இதுவரை கன்னிராசியில் இருந்த கேது சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மீனராசியில் இருந்த ராகு கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா துளராசிக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. உபஜயஸ்தானமான, வெற்றி ஸ்தானமான, லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிற்கு கேது வரும்போது துலாம் ராசி அன்பர்கள் விவசாயம், நிலம், சொத்து வழியில் அதிக லாபம் சம்பாதிக்க போகிறீங்க. நஞ்சை புஞ்சை நிலங்களில் நல்ல வெள்ளாமை செய்து அதிக லாபம் பார்க்கலாம்.
போட்டி பந்தயம் வீர தீர செயல்களால் தேசிய அளவில் மாநில அளவில் தங்க பதக்கம் வெள்ளி பதக்கம் பரிசு வாங்கிட்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. பதினோராவது வீட்டிற்கு கேது வரும்போது பழைய பாக்கி நிலுவையில் இருந்த பணம், கொடுத்த இடத்துல வர வேண்டிய பணம் இந்த கால நேரத்தில் வசூலாகும். மாணவர்கள் படித்து கொண்டிருப்பவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். பதினோராவது வீட்டிலே கேது வரும்போது ஆன்மீகத்தில் இருப்பவர்கள், ஜோதிடர்கள் அடுத்த ஒன்றரை வருஷம் எதிர்பார்த்த மாதிரி நல்லா வளர்ச்சி அடையும். வெற்றி ஸ்தானத்திலே கேது இருக்கும்போது ஞானத்தை கொடுத்து உங்களை வந்து வெற்றி பாதையில் கூட்டி செல்வார். கோச்சாரத்திலே பதினோராவது வீட்டிலே கேது வரும்போது மூத்த உடன் பிறந்தவர்களுக்கு கேடு விளைவிக்கும். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவங்களுக்கு கட்டி கொப்பளம், இரத்தம் சார்ந்த உள் உறுப்புகள் சம்பந்தப்பட்ட நோய் நொடிலாம் வரும். சிறிய நோயாக இருந்தாலும் அவங்கள கூட்டிகிட்டு போய் மருத்துவம் பார்க்க வேண்டும். அசால்ட்டாக விட்டிங்கன்னா உயிர் ஆபத்து கூட ஏற்படுத்திவிடும். துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே ராகு வருவது உகந்த இடம்தான். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே புத்திரஸ்தானத்திலே சனி ராகு இரண்டு கிரக கூட்டணி இந்த வருஷம் நிகழப்போகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூன்றாம் வருடத்தில் இந்த சனி ராகு கூட்டணி துளாராசியில் நிகழ்ந்தது. அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே நிகழப்போகிறது. ஐந்தாவது வீட்டிலே ராகு வரும்போது, பூர்வ புண்ணியஸ்தானத்திலே ராகு வரும்போது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் நல்லா அந்நிய வன்னியமாக ஒற்றுமையாக வாழ்வார்கள். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். அங்கே ராகு வரும்போது புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவார். அல்லது பிள்ளைகள் திருமண வயதில் இருக்கிறார்கள் என்றால் அவங்க வந்து கூட்டிக்கிட்டு ஓடுறது, விரும்பி திருமணம் செய்வது, அதன் வழி உங்களுக்கு அசிங்க அவமானம் கெட்டவையெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, வில்லங்க இருந்துச்சுன்னா, சொத்து வழியாக கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து நிவர்த்தியாகும். ஒரு சிலருக்கு வந்து சொத்துக்கள் வழியாகவும் பிள்ளைகள் வழியாகவும் தொல்லை தொந்தரவுகள் வரும். வருமானத்திற்கு எந்த குறையும் இருக்காது. ஐந்தாவது வீட்டிலே ராகு வரும்போது வருமானத்திற்கு எந்த குறையும் இருக்காது. உங்களுடைய சுய உழைப்பால் சுய சம்பாத்தியம் பெற்று பூர்வீகத்தை விட்டு வெளியில் போய் நிலம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு துளாராசிகளுக்கு இந்த ராகு பயிற்சியின் மூலம் ஏற்படுகிறது.
சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை துலாம் ராசிக்கு எட்டாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே எட்டாம் வீட்டிலே குரு வருவது அஷ்டம குரு, பாதகஸ்தானமான இடம். எட்டாம் வீட்டிலே குரு இருக்கும்போது திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்ய முடியாது. குடும்பத்தில் யாராவது ஒருவர் இறந்து கர்ம காரியங்கள் வேணால் பண்ணலாம். எட்டாம் வீட்டில் குரு இருக்கும்போது குழந்தை பேறு ஏற்படாது, திருமணமும் நடக்காது. மாம மச்சான் வகையில் வீண் கலகம், சண்டை சச்சரவு, மனஸ்தாபம், பிரச்சனையை உண்டாக்கும். பணத்திற்கு வந்து தட்டுப்பாடு, செலவுக்கு காசு இல்லாமல் திண்டாடக்கூடிய நிலை ஏற்படும். செய்யக்கூடிய வேலை, தொழில், உத்தியோகத்தில் அதிகமாக போட்டி போடாமல் இருக்கும். அரசு வழியில் உதவி கிடைப்பது கடினம். துளாராசிக்கு மூன்று ஆறாம் வீட்டின் அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கும்போது விபரீத ராஜயோகம், விபத்து, இன்சூரன்ஸ் மூலம் வரவேண்டிய பணம்லாம் வரும். விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். கோச்சாரத்திலே ஒன்பதாம் இடம் குருவுக்கு உகந்த இடம். துளாராசிக்கு பாக்கியஸ்தானத்திலே மூன்று ஆறாம் வீட்டின் அதிபதி வரும்போது பணப்பிரச்சனை நீங்கும். முதல் பாயிண்டாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நோய் நொடி, மருத்துவ செலவு, உடம்பு முடியாமல் வேலை செய்ய முடியாமல் தொழில் செய்ய முடியாமல் துளாராசி என்பர்கள் அதிக வேதனைப்பட்டீங்க. உடல் நோய் நீங்கும். சொத்து வழியில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கும். ஓடி போனவனுக்கு ஒன்பதிலே குரு என்று சொல்வார்கள். கையுங்காலோட காசு இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் போனாலும் பணம் சம்பாதித்து சொத்தோடு வீட்டுக்கு வருவீங்க. ஒன்பதாம் வீட்டிலே குரு வரும்போது செல்கின்ற காரியங்கள், எடுக்கிற முயற்சிகள் அத்தனையும் வெற்றியாகும். வேலையே இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், அடுத்த கட்ட நகர்வு குரு பகவான் வந்து ஏற்படுத்தி தருவார். ஒன்பதாம் வீட்டிலே குரு வரும்போது தந்தையாரிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். எப்போ பார்த்தாலும் தந்தையை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, அல்லது தந்தையார் உங்களை குறை சொல்வார். உங்கள் வயதிற்கு பெரியவர்கள், குருமார்கள், பெற்றோர்கள், வயதில் மூத்தவர்களை நீங்கள் குறை சொல்லுவீங்க, புறம் சொல்லுவீங்க. இந்த மாதிரி நிலையெல்லாம் ஏற்படும். ஒன்பதாம் வீட்டிலே குரு வரும்போது அதிக பயணங்கள் ஏற்படும்.
போகாத கோயிலுக்கு போய்ட்டுலாம். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தி அதிக லாபம் சம்பாதிக்கலாம். பாக்கியஸ்தானத்திலே குரு வரும்போது குழந்தை பேறு உண்டு. எப்போதுமே வந்து குரு அமரும் இடம் பாதகத்தை செய்யும். குரு பார்வை செய்யக்கூடிய மூன்று இடம் துளாராசி என்பதற்கு கோடி புண்ணியங்களை கொடுக்கும். ஜென்ம ராசியும் மூன்றாவது வீட்டையும் ஐந்தாவது வீட்டையும் குருபகவான் பார்வை செய்வார். இந்த மூன்று வீடுகள் வழி துளாராசி என்பவர்கள் கோடி புண்ணிய பலனை பெற போகிறீங்க. ஒன்பதாம் வீட்டிலே குரு அமர்ந்து ஒன்பதாம் பார்வையால் சனி ராகுவை பார்வை செய்யும்போது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். குழந்தை பேறு ஏற்படும். சொத்து பாகப்பிரிவினை செய்யலாம். பூர்வீக சொத்தை விற்கணும்னு காத்து கொண்டிருப்பவர்கள் அதிக விலைக்கு நல்ல லாபத்துக்கு விற்றுட்டு வெளியில் போய் குறைந்த விலைக்கு நல்ல இடம் வாங்கி வீடு கட்டி குடியேறலாம். மகன் மகள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய முடியாமல் கால தாமதம் ஏற்பட்டவர்களுக்கு உடனே திருமணம் செய்யலாம். குழந்தைகளுக்கு நல்ல எதிர்கால முன்னேற்றம் உண்டு. குரு பகவானுடைய ஏழாம் பார்வை மூன்றாவது வீட்டின் மேல் விழும்போது தைரியமாக நீங்கள் வந்து எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றியாகும். அதிகாரமாக எதையும் நீங்கள் சாதித்து விடலாம். தொலை தொடர்புகள் வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வெளிநாடு அயல்நாடு மூலம் அதிக பணம் சம்பாதிக்கலாம். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை துளாராசியின் மேல் விழும். ஜென்ம ராசியில் குருபகவான் பார்வை விழும்போது மனக்குழப்பம் நீங்கும். எதையுமே வந்து தீர்க்கமான முடிவெடுப்பீங்க. அது வந்து மற்றவர்களிடம் பேரும் புகழும் பெற்றுத்தரும். குரு பெயர்ச்சி துளாராசி என்பதற்கு பெரிய அளவு முன்னேற்றத்தை விசுவாவசு வருடம் கொடுக்க போகிறது. மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து துலாம் ராசிக்கு ஆறாம் இடமான மீனராசிக்கு செல்கிறார். கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே சனி வருவது சனி பகவானுக்கு உகந்த இடம். பகை, நோய், கடன் தீரும். கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் நீங்கும். ஆறாம் வீட்டிற்கு சனி வரும்போது உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உடலில் வந்து தெரியாத நோய் நொடி இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து தெரிந்து அந்த நோயை அகற்றி விடலாம். ஆறாம் வீட்டிற்கு சனி வரும்போது வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், எதிர்பார்த்த மாதிரி பண வருவாயை சனி பகவான் ஆறாம் வீட்டில் அமர்ந்து பெற்றுத் தருவார். ஆறாம் வீட்டிற்கு சனி செல்லும்போது நீர்நிலைகளில் செல்லும்போது கடல், கிணறு, ஏரி, ஆறு, நதிகளில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருப்பது துளாராசி அன்பர்களுக்கு நல்லது. துலாம் ராசி அன்பர்களுக்கு விசுவாவசு வருடம் காலம் கனிந்தது. உங்கள் கஷ்டம் தீரப்போகிறது. இந்த வருஷம் வந்து வருட கிரகங்கள் நான்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. நீங்கள் வந்து சாமர்த்தியமாக புத்திசாலியாக செய்கின்ற தொழில், செய்கின்ற வேலையில் கவனமாக கருத்தாக செயல்பட்டீங்கன்னா எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் நினைக்காத அளவுக்கு முன்னேற்றம் அடைந்து விடலாம். இந்த கால நேரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.